வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani Travels with Hope. இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். கோயம்புத்தூர்லேருந்து கன்னியாகுமரிக்கு ரயில்கள் இருக்கிறதா, எந்த ரூட்டில் இருக்கிறது, அது எத்தனை ரயில்கள் இருக்கிறது, எந்த நேரத்தில் இருக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தார். அதற்கு பதில் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. கோயம்புத்தூரிலிருந்து கன்னியாகுமரிக்கு நான்கு ரயில்கள் இருக்கிறது. அதில் மூன்று ரயில்கள் தினமுமே இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ஒரு ரயில் வந்து வாராந்திர ரயிலாக இருக்கிறது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரயில் தான் கோயம்புத்தூர் வழியாக கன்னியாகுமரி செல்லக்கூடிய முதல் ரயிலாக இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் பதினாறு ஐநூற்றி இருபத்தி ஆறு. பெங்களூரிலிருந்து தினமுமே கன்னியாகுமரிக்கு செல்லக்கூடிய இந்த ரயிலானது கோயம்புத்தூரிலிருந்து கிளம்பக்கூடிய நேரம் அதிகாலை மூன்று மணிக்கு புறப்பட்டு செல்கிறது. கோயம்புத்தூரிலிருந்து பாலக்காடு, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், கொல்லம், வர்கலா, திருவனந்தபுரம் வழியாக கன்னியாகுமரியை சென்றடைகிறது. கன்னியாகுமரிக்கு சென்றடையக்கூடிய நேரம் நண்பகல் ரெண்டு ஐம்பது மணிக்கு சென்று சேர்கிறது. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாலு விவேக் எக்ஸ்பிரஸ். கிட்டத்தட்ட அஸ்ஸாமிலிருந்து புறப்படக்கூடிய, திப்ருகரிலிருந்து புறப்படக்கூடிய ட்ரெயின் இந்தியாவிலேயே மிக நீண்ட தூரம் செல்லக்கூடிய ரயில் இந்த ரயில் தான். இந்த ரயிலானது தினமுமே காலையில் பத்து நாற்பத்தஞ்சு மணிக்கு கோயம்புத்தூரிலிருந்து புறப்பட்டு அன்று இரவு ஒன்பது ஐம்பத்தைந்து மணிக்கு கோட்டயம் வழியாகத்தான் கன்னியாகுமரி சென்றடைகிறது. இது ஆலப்புழா வழியாக செல்லாது. ஆனால் சரியான நேரத்துக்கு வர்றது இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி தான். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ராவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வியாழக்கிழமை காலையில் பதினொன்று பத்து மணிக்கு கோயம்புத்தூரிலிருந்து புறப்பட்டு அன்று இரவு பதினொன்று அஞ்சு மணிக்கு கன்னியாகுமரியை சென்றடைகிறது. கோட்டயம் வழியாக செல்லக்கூடிய ரயில் தான். இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி எண்பத்தி ஒன்று புனேயிலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமே தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் கோயம்புத்தூர்லேருந்து புறப்படக்கூடிய நேரம் நைட்டு தினமுமே நள்ளிரவு பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்பட்டு காலையில் பதினொன்று ஐம்பது மணிக்கு சென்றடைகிறது. இந்த நான்கு ரயில்கள் சென்றாலுமே சூரியோதயத்தை நம்ம பார்க்குறதுக்கு சில நேரங்கள் அப்படிங்கிறது காத்திருக்கணும். விவேக் எக்ஸ்பிரஸ் நைட் போயிருது, காலையில் எழுந்திரிச்சு பார்த்துடலாம். இந்த ட்ரெயின்கள் எல்லாம் டே டைமில் செல்றதுனால அன்னைக்கு இரவு ஃபுல்லாக நம்ம வெயிட் பண்ணி ஆக வேண்டிய ஒரு நிலை. கோயம்புத்தூர்லேருந்து செல்லக்கூடிய எல்லா ரயில்களுமே கேரளா வழியாக செல்லக்கூடிய ரயில்களாகத்தான் இருக்கிறது. பழனி வழியாகவோ அல்லது மதுரை வழியாகவோ கன்னியாகுமரிக்கு செல்லக்கூடிய ரயில் அப்படிங்கிறது இல்லை. இந்த ரயில்கள் மட்டும் போதாது, இன்னும் அதிகப்படியான ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து கன்னியாகுமரி போகணும்னா நான்கு ரயில்கள் இருக்கிறது. நன்றி. அடுத்த வீடியோவில்.